வெள்ளியாவிளை என்ற ஊரில் சாரதி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். இவளுடைய கணவன் சரத். இவர்களுக்கு சகி, சஜன் என்ற மகனும் மகளும் இருந்தனர். மிகவும் செல்வ வளம் மிக்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் வாழ்க்கை நன்றாக போய்க்கொண்டு இருந்தது. சஜியும் சஜனும் கல்லூரி படித்துக் கொண்டு இருந்தனர். ஒரு நாள் சாரதி திடீரென ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு வருகிறாள். தன் கணவன் சரத்திடம், நான் என் தோழியை பற்றி கூறினேன் இல்லையா? அவள் உடல்நலம் முடியாமல் இறந்து விட்டாள். அவள் இல்லாமல் இந்த பெண் மட்டும் எப்படி தனியாக இந்த உலகை சமாளிப்பாள்? அவளுக்கு அங்கே பாதுகாப்பும் இல்லை. அதனால் நம் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அவள் பெயர் சஜிதா என்று தன் பிள்ளைகளிடம் கூறுகிறாள். இவளை நீங்கள் அக்கா என்றுதான் அழைக்க வேண்டும், உங்கள் உடன் பிறந்தவள் என்று அழைக்க வேண்டும் என்று பிள்ளைகளிடம் கட்டளை போட்டாள் சாரதி. சரத்துக்கும் ஒரே குழப்பமாக இருந்தது. தனது மனைவி வேற ஒரு பெண்ணின் மீது இவ்வளவு அக்கறையாய் இருக்கிறாள். இந்த பெண் யாராக இருக்கும்? இந்த பெண் கண்டிப்பாக அவள் தோழி மகள் அல்ல. இந்த பெண்ணுக்கும் நம் மனைவிக்கும் என்ன சம்பந்தம் என்று தன்னைத்தானே கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்தான் சரத். சாரதி தன் பிள்ளைகளை விட சஜிதா மேலே மிகவும் அக்கறையாய் இருந்தாள். சஜிதா சாரதியை பார்த்து அம்மா என்றுதான் அழைப்பாள். இப்படி சஜிதா கூப்பிடுவது சாரதி பிள்ளைங்களுக்கு பிடிக்கவில்லை. தனது அப்பா சரத்திடம் இதை பற்றி சொல்லிவிட்டனர். சரத் சாரதியை கூப்பிட்டு கண்டித்தார். அந்த பெண்ணை வெளியே அனுப்பிவிடு, அவள் வந்த பிறகு நமது வீட்டில் ஒரே பிரச்சனை. ஏதாவது விடுதியில் தங்க சொல், நாம் அவளுக்கு தேவையான எல்லா வசதியும் செய்து கொடுப்போம் என்று சரத் எவ்வளவு சொன்ன பிறகும் சாரதி சம்மதிக்கவில்லை. இவள் என் தோழியின் மகள், எனக்கும் மகள்தான், இவள் என்னுடன் தான் இருப்பாள், நீங்கள் முடிந்ததை பாருங்கள் என்று வைராக்கியமாக சாரதி சொன்னாள். இப்படி 6 மாதங்கள் கடந்து இருக்கும். சஜிதா இப்போது முதுகலை படிப்பை படிக்க கல்லூரிக்கு சென்று கொண்டு இருந்தாள். ஊரிலுள்ள எல்லாரும் இது சாரதியின் மகள்தான், திருமணத்திற்கு முன் யாருக்காவது பிறந்த குழந்தையாய் இருக்கும், இவ்வளவு நாளும் யாருக்கும் தெரியாமல் வளர்த்துவிட்டு இப்போது தன் தோழியின் குழந்தை என வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறாள் என்று சாரதியை தப்பு தப்பாக பேசினார். இப்போது சரத்தும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு தன் மனைவியை தப்பாக நினைக்கத் தொடங்கினான். இப்போது சாரதியின் பிள்ளைகள் கூட அவளிடம் ஒழுங்காக பேசுவதில்லை. சரத்தும் ஒழுங்காக பேசுவதில்லை. சஜிதா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். ஒரு நாள் சாரதியிடம் நேரடியாக கேட்டும் விட்டாள். அம்மா, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம். பேசாமல் நான் ஊருக்கே போய் அம்மாவுடன் இருந்து விடுகிறேன். என்னை போக விடுங்கள் அம்மா என்று அழுதாள். உடனே சாரதி, உன்னை என் கணவர் அவர் வாயாலே என்னுடைய மூத்த மகள் இவள்தான் என்று சொல்லும் வரை நீ என்ன பிரச்சனை வந்தாலும் இங்கிருந்து செல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கிக் கொண்டாள் சாரதி. சஜிதாவும் அதன் பிறகு எதுவும் சொல்லுவதில்லை. தன் வாயால் அவரை அப்பா என்று கூப்பிட முடியவில்லையே என்று மனதில் குமரிக்கொண்டு இருந்தாள். ஒரு நாள் சரத் வீட்டில் யாருமில்லாத நேரத்தில் சஜிதா ரூமுக்கு சென்று இவள் யார் என்று ஏதாவது தடயம் கிடைக்காதா என்று அவளுடைய புத்தகம் துணிகளில் தேடத் தொடங்கினான். அப்போது ஒரு புத்தகத்தில் கவிதாவும் சஜிதாவும் சேர்ந்து இருக்கிற போட்டோ கிடைத்தது. போட்டோவை பார்த்ததும் சரத் வாயடைத்து நின்றான். இவளுக்கும் கவிதாவுக்கும் என்ன உறவு? ஒருவேளை நமது பொண்ணாக இருப்பாளோ என்று கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பார்த்தான் சரத். சரத்தும் கவிதாவும் முதுகலை படிப்பில் ஒன்றாக படித்தனர். அப்போது இருவருக்கும் காதல் மலர்ந்தது. இருவரும் கல்லூரி படிப்பை முடித்த பிறகும் காதலை தொடர்ந்தனர். இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதனால் இவர்களின் காதலுக்கு கவிதா வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் சரத்தும் கவிதாவும் யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு சென்று திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாய் வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். ஒரு 6 மாதங்கள் ஆகி இருக்கும். கவிதா கர்ப்பமுற்று இருந்தாள். அந்த நேரம் பார்த்து கவிதாவின் உறவினர்கள் அவள் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு சரத்தை அடித்து போட்டுவிட்டு கவிதாவை அழைத்து சென்று விட்டனர். அதன் பிறகு சரத் கவிதாவை தேடி எங்கு எல்லாமோ அலைந்தான். கடைசியாக கவிதாவுக்கு வேறு ஒருவனுடன் திருமணம் நடந்துவிட்டது என்று அறிந்து கொண்டான். எப்படியோ சரத்தின் வீட்டில் உள்ளவர்கள் அவன் மனதை மாற்றி சாரதியை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். அந்த நேரம் சாரதி வந்தாள். உங்கள் முதல் மனைவியை நினைத்து வருத்தமாக இருக்கிறதா? எனக்கு இது எல்லாம் எப்படி தெரியும் என்று நினைக்கிறீங்களா? கவிதா என்னுடைய நெருங்கிய பள்ளி வகுப்பு தோழி என்று சொன்னதும் சரத் அதிர்ச்சியில் சாரதியை பார்த்தான். கவிதாவால் என்னுடைய திருமணத்திற்கு வர முடியவில்லை. அதனால் அவளுக்கு நம்முடைய திருமண போட்டோக்களை அனுப்பி வைத்தேன். அதை பார்த்துவிட்டு உங்களை பற்றி எல்லாமே சொன்னாள். நான் அப்போதே அவளுடன் உங்களை சேர்த்து வைத்துக்கொண்டு பிரிந்து போய்விடலாம் என்று முடிவு எடுத்தேன். கவிதா தான் சமாதானப்படுத்தி உங்களோடு வாழ சொன்னாள் என்று சாரதி நடந்த அனைத்தையும் கூறினாள். அப்போ சஜிதா யாரு என்று சரத் கேட்டான். அது உங்கள் மூத்த பொண்ணு, உங்களுக்கும் கவிதாவுக்கும் பிறந்த பொண்ணு என்று கூறினாள். கவிதாவுக்கு வேறு ஒருவனுடன் திருமணம் முடிந்தது என்று சொன்னார்கள். இப்போது அவள் எப்படி இருக்கிறாள் என்று சரத் கேட்டான். உடனே சாரதி, அது உங்களை திசை திருப்ப இப்படி யாரோ சொல்லி இருக்கிறார்கள். உங்களிடம் இருந்து கூட்டி வந்த பிறகு வேற ஒருவனுடன் திருமணம் செய்ய ஏற்பாடு நடந்தது. அவள் எப்படியோ தப்பித்து போனவள். இப்போதும் உங்களை நினைத்து கொண்டு தனியார்தான் வாழ்கிறாள் என்று சாரதி சொன்னதும் அவளை அழைத்து கொண்டு கவிதா இருக்கும் இடத்திற்கு சென்றான். எப்படியோ கவிதாவை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்தனர். ஊரறிய இவள்தான் என் முதல் மனைவி, தான் என் முதல் பொண்ணு என்று இருவரையும் அறிமுகப்படுத்தினான் சரத். இப்போது இரு மனைவிகள் மூன்று குழந்தைகளுடன் சரத் சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறான்.